Hello, hi. Previous வீடியோவில் வந்து நம்ம எக்ஸல் என்ன பார்த்தோன்னா, நம்பர் குரூப் இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தோம். இங்கே வந்து ஜென்ரல், நம்பர், கரன்சி, அக்கவுண்டிங் இந்த ஆப்ஷன்ஸை பார்த்தோம். அப்புறம் வந்து பர்சன்டேஜ், கரன்சி ஆப்ஷன்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற டெசிமல்ஸை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, எப்படி வந்து கம்மி பண்ணுறது, அது வந்து எப்படி நம்ம ப்ராப்பராக டிஸ்பிளே பண்ணுறது யூஸ் பண்ணுவோம்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். ப்ரீவியஸ் வீடியோ வந்து கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஸ்டைல்ஸ் குரூப்பை பார்க்க போகிறோம். ஸ்டைல்ஸ் குரூப்பில் வந்து முக்கியமான சில ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு விஷயம் என்னதுன்னா, ஸ்டைல்ஸ் குரூப்பில் வந்து இந்த conditional formatting, format table as இதெல்லாமே வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தரேன். நம்மளுக்கிட்ட ஒரு டேட்டா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு சேல்ஸ் ரிப்போர்ட் இருக்குது, இல்லைனாக்கா மந்த்லி பிஸ்னஸ் டர்ன் ஓவர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் போதும் நம்ம வந்து ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு செல்லாக போய் நம்ம செக் பண்ணுமா இருக்கும். எவ்வளோ சேலாக இருக்குது, எந்த ப்ரைஸு ஜாஸ்தியாக இருக்குது இல்லை கம்மியாக இருக்குது, எந்த ப்ராடக்ட் வந்து ரேட்டு வந்து மேலே போயிருக்கு கீழே போயிருக்கு, இல்லை பர்டிகுலராக ஒரு ஐட்டம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து என்கிட்ட வந்து நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருக்குது. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸில் வந்து டிவி மாத்திரம் வந்து எவ்வளோ சேல் ஆச்சு, அது எவ்வளோ சேலாக இருக்குன்னு இல்லை சேல் ஆயிருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கணுன்னாக்கா ஜஸ்ட் ஒரு ஃபார்மேட்டிங் ஆப்ஷன் கொடுத்தாக்கா அது வந்து நம்மளுக்கு காமிச்சிரும். அதாவது எவ்வளோ இந்த டிவிஸ் எல்லாம் சேல் ஆயிருக்கு, சேல் ஆகல, டிவி ஆயிருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு தெரியணும்ல. ஸோ ஆயிருந்தாக்கா எவ்வளோ எந்த விலையில ஆயிருக்கு, 50,000 ஆயிருக்கா இல்லை வந்து 20,000 ஆயிருக்கா, அந்த மாதிரி நம்ம எந்த டிவியோட எந்த ப்ராடக்டோட வேல்யூ வந்து ஈஸியாக டிஸ்பிளே பண்ணதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து கேல்குலேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நம்ம டேட்டா பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஓகே, இந்த டேட்டா வந்து பார்த்தாக்காலே தெரியும், ஓகே இன்னைக்கு வந்து எவ்வளோ சேல் ஆயிருக்கு, இந்த இந்த ஐட்டம்ஸ் சேல் ஆயிருக்கு, மேக்ஸிமம் சேல் வந்து இந்த ப்ராடக்ட் ஆயிருக்கு, மினிமம் சேல் வந்து இந்த மாதிரி ஆயிருக்குன்னு ஒரு ஜஸ்ட்டு பார்க்கறதுக்கு தான் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். இது லைக் விஷுவலாக ரீடபிள் ஆப்ஷன்ஸ் தான் இதில் நிறைய இருக்கும். அதாவது பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இன்றைக்கி வந்து இந்த சேல் ஆயிருக்கு, இந்தந்த ஐட்டம்ஸ் வந்து சேல் ஆயிருக்குன்னு பார்க்குற ஒரு ஆப்ஷன்ஸ் தான். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்துக்கலாம். என்கிட்ட வந்து டேட்டா இருக்குது, அதை நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த டேட்டா வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஜஸ்ட் இங்கே டேட்டா பேஸ்ட் பண்ணிக்கிறேன். டேட்டா பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, டேட்டா பேஸ்ட் ஆயிடுச்சு. பேஸ்ட்டாக பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த செல்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, இதெல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு நான் வந்து எல்லா காலமும் செலக்ட் பண்ணுறேன். காலம்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே டபுள் கிளிக் பண்ணாக்கா இது வந்து ப்ராப்பராக அட்ஜஸ்ட் ஆயிரும். இது எப்படி அட்ஜஸ்ட் ஆகும், இந்த ரோஸ் அண்ட் காலம்ஸில் எப்படி ஒர்க் ஆகும்னு இது கூட என்னோட சேனலில் ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, என்கிட்ட டேட்டா இருக்குது. நான் திரும்ப இதை காப்பி பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் சி ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பேஸ்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி எல்லா காலம்ஸும் செலக்ட் பண்ணி டபுள் கிளிக் பண்ணிக்கிறேன். பண்ணிக்கினாக்கா இந்த டேட்டா வந்து இங்கே வந்துருச்சு. இங்கே ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கிற ஐட்டம்ஸை வந்து சப்போஸ் நான் எங்கன்னா போயிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் அந்த டேட்டா இங்கே வந்துடும். அந்த மாதிரி வராத இருக்குது. கீபோர்டில் வந்து எஸ்கேப் ப்ரெஸ் பண்ணாக்கா அந்த செலக்டட் டேட்டா வந்து டிலீட் ஆயிரும். என்கிட்ட வந்து ப்ராடக்ட் இருக்குது. ப்ராடக்ட் வந்து லேப்டாப்ஸ், பேட்டரி அந்த மாதிரி கொஞ்சம் ரேண்டமாக ஒரு சில ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே வந்து ப்ரைஸஸ் இருக்குது. இது வந்து கேட்டகரியில் ஆக்சசரிஸ் இல்லைனாக்கா எலக்ட்ரானிக்ஸ், இது வந்து ரேண்டமாக போட்டு வச்சிருக்கு, ஜஸ்ட் ரெஃபரன்ஸ், அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டைல்ஸ் பார்க்கலாம். ஸ்டைல்ஸ்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் வந்து conditional formatting ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரியா? இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் தரேன். நம்மக்கிட்ட வந்து இங்கே லேப்டாப்பு, இப்போ phone, headphones, monitor, mouse, pen, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போது இங்கே இருக்கிற ஐட்டம்ஸ்லேயே வந்து ஹையஸ்ட் வேல்யூ எது இருக்குன்னு இப்போ நான் உங்களை கேட்டாலும் நீங்கள் வந்து ஒரு 2-3 செகண்ட் ஆகும். அதாவது சம்டைம்ஸ் வந்து லேட் ஆகும். நம்ம வந்து தேடணுமா இருக்கும். இங்கே எங்கே இருக்குது, இங்கே 820 இருக்குது, அப்புறம் வந்து 100 299, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தேடணுமா இருக்குது. டக்குன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கிடையாது. வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குது, சார்ட் பண்ணாக்கா கிடைக்கும். பட் இது வந்து நமக்கு ஜஸ்ட் பார்த்தோன்னா தெரியணும் எந்த ஐட்டம்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸு. சரியா? இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா, இப்போ வந்து எனக்கு சீக்கிரமாக தெரியணும், பார்த்தோன்னா தெரியணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் வந்து கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்ஸ் யூஸ் ஆகும். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிற டேட்டா வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். மவுஸை செலக்ட் பண்ணதுக்கு வந்து கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம். கீபோர்டில் பண்ணுறதா இருந்தாக்கா ஆரோ கீஸை யூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டேட்டா ஃபஸ்ட்டு செல்கிட்ட போயிட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஆரோ ப்ரெஸ் பண்ண இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வரும், லேட் ஆகும். அது கூடவே வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிக்கினா நம்ம வந்து சீக்கிரம் வரலாம். திரும்ப பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம ஷிஃப்ட் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி பண்ணணுமா இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து ஷிஃப்ட்டு ப்ளஸ் கண்ட்ரோல் யூஸ் பண்ணால் ஒரே ஷாட்டில் வந்து சில எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நான் ஃபஸ்ட் இங்கே கிளிக் பண்ண உடனே வந்து நம்மளுக்கு வர ஆப்ஷன்ஸ் பார்த்தா highlight cell rules, top bottom rules, data bars, colour scales, icon sets, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து அது அவ்வளோ இம்பார்ட்டென்ட் கிடையாது எல்லாமே. இது வந்து யூசேஜில் கூட அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு முக்கியமான சில ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை மாத்திரம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹைலைட் செல்ஸு கிட்ட நான் போனாக்கா, மவுஸ் எடுத்துகிட்டு போனாக்கா இங்கே வந்து இங்கே வர ஆப்ஷன்ஸ் வந்து greater than, less than, between, equal to, text that contains data occurring and duplicate values இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிரேட்டர் தென் பார்க்கலாம். இப்போ நான் வந்து கிரேட்டர் தென் அப்ளை பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து கிரேட்டர் தெனை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிக்கினாக்கா இங்கே வந்து இங்கே சில செல்ஸ் வந்து ஹைலைட் ஆகிருக்கு ரெட் கலரில். இதுக்கு வந்து மீனிங் நான் சொல்லிடுறேன், அதோட எக்ஸ்ப்ளனேஷன் அதுனா, இப்போ வந்து என்கிட்ட இந்த டேட்டாஸ் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கிற டேட்டாலே என்கிட்ட வந்து ப்ரைஸ் இருக்குது. இப்போ வந்து எனக்கு என்னன்னாக்கா இங்கே இருக்கிற வேல்யூஸ், அதாவது ப்ரைஸஸில் வந்து 500 ருபீஸ்க்கு மேலே எந்தெந்த அமௌண்ட் இருக்குதோ அதெல்லாமே எனக்கு வந்து டிஸ்பிளே ஆகணும்னு ஒரு தாட் இருந்துச்சுன்னா, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை கம்பெனிஸ்க்கு எனக்கு வந்து எவ்வளோ சேல்ஸ் ஆச்சுன்னு ஒரு ஆப்ஷன் வரும்ல. எந்த ப்ராடக்ட், அதாவது எந்த ப்ராடக்ட் வந்து எதுக்கு மேலே சேல் ஆச்சு. லேப்டாப் வந்து 5000 ருபீஸ் மேலே ஆச்சுனாக்கா ஓகே 5000 ருபீஸு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணுற ஒரு ஆப்ஷன் தான் இது. ஸோ எனக்கு வந்து இப்போ 500 ருபீஸு மினிமம், அதாவது 500 ருபீஸ்லேருந்து மேலே சேலான ஐட்டம்ஸ், ப்ராடக்ட்ஸ், ரேட்ஸ் வந்து எனக்கு ஹைலைட் ஆகணும். அதுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தாக்கா என் கீழே வந்து 475 இருக்குது. இந்த 475 வந்து எனக்கு வேணாம், எனக்கு வந்து 500 ருபீஸ் மேலே தான் வேணும். அதனால நான் வந்து இங்கே 500 என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தாக்கா இங்கே வந்து ஹைலைட் ஆயிருக்கும். 500க்கு மேலே இருக்கிற ஐட்டம்ஸ் வந்து ப்ரெஷ்ஷு, பேட்டரி, அப்புறம் வந்து லேப்டாப் வந்து 750, பேட்டரி வந்து 820, அப்புறம் வந்து ப்ரெஷ் வந்து 512. ஓகே. ஆனாக்கா இங்கே வந்து இருக்கிற ரெட் கலர் இருக்கு இல்லையா, லைட் ரெட் மேலே டார்க் ரெட் வந்து ஹைலைட் ஆயிருக்கு. எனக்கு வந்து ரெட் கலர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணோன்னா இங்கே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே வந்து 4 ஆப்ஷன்ஸும் 5 ஆப்ஷன்ஸ் இருக்குது. Yellow, green fill with dark green text, red, light red fill, red text, red border, இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. இல்லை நானே எனக்கு பிடிச்ச கலர் வேணும்னாக்கா நான் வந்து ஃபார்மேட் சூஸ் பண்ணிக்குவேன். அதாவது இங்கே இருக்கிற கஸ்டம் ஃபார்மேட் ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நான் வந்து கலர்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுனால நான் வந்து ஜஸ்ட் இங்கே போயிட்டு ஃபில்லுக்கு போகிறேன். ஃபில்லில் போயிட்டு இங்கே இருக்கிற ப்ளூ கலரை நான் வந்து சூஸ் பண்ணிக்க போகிறேன். டார்க் ப்ளூ வந்து இங்கே இருக்குது, இதை சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணால், திரும்ப ஓகே ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து இந்த மாதிரி ஹைலைட் வரும். அதாவது இப்போ வந்து எனக்கு லேப்டாப்பு, பேட்ரி, அப்புறம் வந்து ப்ரெஷ் தான் வந்து 500க்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்படி ஹைலைட் ஆச்சு. இல்லை எனக்கு வந்து 500க்கு கீழே இருக்கிற ஆப்ஷன்ஸ் வேணும். அது 500 கீழே இருக்கிற இப்போ 499 இல்லை 300, 200 அதுக்கு கீழே, அதாவது 500 கீழே எந்தெந்த ஐட்டம்ஸ் நான் சேல் பண்ணேன் அந்த ஐட்டம்ஸ் எனக்கு வேணும்னாக்கா என்ன பண்ணலான்னா, சேம் அதே மாதிரி நான் வந்து இந்த இங்கே இருக்கிற டேட்டா செலக்ட் பண்ணிக்கிறேன். கீபோர்டில் செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி conditional formatting போகிறேன். இங்கே போயிட்டு ஹைலைட் செல் ரூல்ஸுக்கு போகிறேன். அப்புறம் வந்து லெஸ் தென் சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டி வந்துட்டு எனக்கு லெஸ் தென் 500 தான் வேணுமா இருக்குது. ஸோ அதனால 500 இங்கே டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே 500 கீழே தான் வருது. அப்போ நான் 500 வேணாம் எனக்கு, நான் வந்து 300 சூஸ் பண்ணிக்கிறேன். 300 வேணா 200 சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, 200 சூஸ் பண்ணால் சில ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆயிருக்கு. 200க்கு வந்து இதுக்கு வந்து ப்ளூ கொடுத்துருந்தேன் இல்லையா, எனக்கு வந்து இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நான் கஸ்டமில் போயிட்டு நான் வந்து இந்த க்ரீனு கொடுத்துக்கிறேன். ஓகே ப்ரெஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஓகே கிளிக் பண்ணாக்கா இந்த மாதிரி ஹைலைட் ஆயிரும். இப்போ பார்த்தாக்கா 500 ருபீஸ்க்கு மேலே இருக்கிற ஐட்டம்ஸ் வந்து லேப்டாப்பு, 500ல் 300 கீழே இருக்கிற ஐட்டம்ஸ் வந்து இந்த ஐட்டம்ஸ்.
இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஹைலைட்டாக இருக்குது. ஸோ அதுதான் ஒரு ஆப்ஷனு. இப்போ 450, 218, 255, 242 இதெல்லாமே வந்து பிட்வீனில் வரும். அதாவது 300க்குள்ளே வரும். இல்லை சாரி 300 கீழே இல்லை 500க்கு மேலே இல்லை, அந்த பிட்வீனில் இருக்கிற ஐட்டம்ஸ் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். இன்னும் ஒரு ஆப்ஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட இங்கே இருக்கிற டேட்டா இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து அப் அண்ட் டவுனில் இருக்குது, அது ஃபுல் மிக்ஸாக இருக்குது. இப்போ நான் வந்து இதை நான் சார்ட் பண்ணுறேன். சார்ட் பண்ணதுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, இங்கே இருக்கிற டேட்டா எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து கீபோர்டு வேணாம், இப்போதைக்கு கீபோர்டு வேணாம், நான் வந்து இங்கே போகிறேன். ரைட் சைடில் போனாக்கா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும் சார்ட்டுன்னு. அதை ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற A to Zன்னு இருக்கு இல்லையா, அது கிளிக் பண்ண என்ன ஆகுனாக்கா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் போவோம். எனக்கு வந்து பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போகணும். அதனால நான் வந்து சார்ட் Z to A, ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இது ஜின்னு சொல்லுவாங்க. Z for Zee movies, Zee network அந்த மாதிரி ஜி. சில பேர் வந்து கண்ட்ரோல் ஜின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கண்ட்ரோல் ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்ட்ரோல் ஜி இருக்கிறது வந்து ப்ரொஃபஷனல் டேர்ம், அதனால சில பேர் கண்ட்ரோல் ஜின்னு யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து இங்கே ஜெட்லேருந்து ஏ இருக்கு, ஓகே இருக்கு இல்லையா, ரிவர்ஸ் ஆர்டரில் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தாக்கா என்ன ஆச்சுன்னா எல்லாமே செலக்ட் பண்ணியிருந்துக்கு என்ன ஆச்சுன்னா ஃபுல் மிக்ஸ் ஆயிடுச்சு. அதாவது என்னோடய டேட்டா வந்து கீழே இருக்கிறது மேலே போயிடுச்சு, மேலே இருக்கிறது கீழே வந்துச்சு. என்னத்துக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னா, நான் வந்து செலக்ட் பண்ணும்போது என்ன பண்ணேன்னா மிஸ்டேக்கு, நான் எல்லா ப்ராடக்ட்டும் செலக்ட் பண்ணிட்டேன். எனக்கு மெயினாக சார்ட் பண்ண வேண்டியது வந்து இந்த இங்கே இருக்கிற ஐட்டம்ஸ் தான், சரியா? ஸோ எல்லாமே சார்ட் பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்துருச்சு. திரும்ப சார்ட் பண்ணுறேன். இங்கே சூஸ் பண்ணிக்கிற எல்லா டேட்டாவை சூஸ் பண்ணி இங்கே போயிட்டு கஸ்டம் சார்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அது கிளிக் பண்ணுறேன். கஸ்டம் சார்ட்டை கிளிக் பண்ணாக்கா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இங்கே வந்து my data has a ஹெட்டர்னு காமிக்குது இல்லையா. சப்போஸ் நான் இதை கிளிக் பண்ணாக்கா இங்கே மேலே இருக்கிற டேட்டாவை கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருவது. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஹெட்டர்ஸ் எதுவுமே இல்லைனாக்கா வெறும் டேட்டா மாத்திரம் இருக்குது. நான் போய் வந்து இங்கே சூஸ் பண்ணலாம். என்கிட்ட வந்து இப்போது வந்து டேட்டாவில் ஹெட்டர் இருக்கிறதுனால நான் இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு சார்ட் பை இங்கே ஆப்ஷன் வந்து இல்லையா, எனக்கு வந்து சார்ட் பண்ண மாதிரி வந்து ப்ரைஸை தான் சார்ட் பண்ண மாதிரி இருக்குது. முக்கியமாக ப்ரைஸை தான் சார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தாக்கா செல் வேல்யூஸ் இருக்குது, அது எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து லார்ஜஸ்ட் டு ஸ்மாலஸ்ட், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர், எவ்வளோ பெரிய நம்பர் இருந்தாலும் சார்ட் பண்ணிக்கோ. அது கீழே இருக்கிற நம்பர் வந்து சின்னதாக கூட நான் கேட்குறேன். அதை சூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஓகே ப்ரெஸ் பண்ணாக்கா இங்கே பார்த்தா நம்மளுக்கு தெரியும் ஹையஸ்ட் வேல்யூ வந்து நம்மள்கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸில் ஹையஸ்ட் வேல்யூ வந்து 820.
அதுக்கப்புறம் 720, 412 இது எல்லாமே பிட்வீன். அப்புறம் வந்து லோவர் தென் 200. ஸோ 200 கீழே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே ஹைலைட்டாக இருக்குது. இன் பிட்வீனில் இருக்கிறது வந்து 200க்கு மேலே, 500 கீழே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே ஹைலைட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம பார்த்தாக்கா இங்கே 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 இருக்கிற டேட்டா இருக்கு இல்லையா, இந்த டேட்டாக்கோ இந்த டேட்டாக்கோ கம்பேர் பண்ணாக்கா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இங்கே இருக்கிற டேட்டா பார்த்தாக்கா எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு, மேலே கீழே எந்த ப்ரைஸ் என்ன பாயிண்ட்னு தெரில. அதே நம்ம வந்து இங்கே இருக்கிற டேட்டா பார்த்தாக்கா இப்போ யாராவது உங்களை கேட்டாக்கா ஹையஸ்ட் வேல்யூ எதுனா 820ன்னு சொல்லிடலாம் டக்குன்னு. அதே மாதிரி லோவஸ்ட் வேல்யூ எதுனா 30 ருபீஸ்ன்னு சொல்லிடலாம். ஸோ அதனால தான் இந்த conditional formatting வந்து யூஸ் ஆகும். நம்ம பார்த்து இந்த ஆப்ஷனில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் பார்த்தோம், கிரேட்டர் தென், லெஸ் தென். அப்புறம் வந்து பிட்வீன் வந்து அதுக்கு இன் பிட்வீனில் இருக்கிற வேல்யூஸை வந்து ஹைலைட் பண்ணும். அதாவது 200க்குள்ளே, 200லேருந்து 300 அதுக்குள்ளே இருக்கிற ஆப்ஷன்ஸ் எது இருக்குதோ அது மாத்திரம் ஹைலைட் பண்ணி காமின்னு காமிக்க சொன்னால் அது காமிக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இதே டேட்டா வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் சி ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே பக்கத்தில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இங்கே பார்த்தாக்கா இதெல்லாமே ஹைலைட் ஆயிருக்குல்ல. ஹைலைட் எப்படி எடுக்குதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இந்த டேட்டா செலக்ட் பண்ணிவிட்டு conditional formatting போயிட்டு இங்கே போயிட்டு பிட்வீன்னு சூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இப்போ சூஸ் பண்ணாக்கா எனக்கு வந்து 200 அப்புறம் வந்து இங்கே 500 கொடுக்குறேன். அதாவது 200க்கு மேலே 500க்கு கீழே. நான் ஏன் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணாக்கா ப்ரீவியஸாக வந்து அந்த ஆப்ஷன் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அது ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு தான் இந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணேன். இங்கே வந்து கலர்ஸ்க்கு ஆப்ஷன் வந்திருக்கு. நான் இதுக்கு வந்து என்ன கலர் கொடுக்கலான்னா நான் வந்து கஸ்டமில் போயிட்டு இதுக்கு வந்து ஜஸ்ட்டு எல்லோ கலர் கொடுக்குறேன். எல்லோ கலர் சூஸ் பண்ணிட்டு இங்கே ஓகே கிளிக் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து இங்கே வந்து ஓகே கிளிக் பண்ணால் எனக்கு வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பார்த்தோன்னா கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்குள்ளே வந்து ஹைலைட்ஸில் கிரேட்டர் தென் பார்த்தோம், லெஸ் தென் பார்த்தோம், பிட்வீன் பார்த்தோம். அதே மாதிரி ஈக்குவல் டு வந்து அதே மாதிரி ஆப்ஷன் தான். சப்போஸ் எங்கிட்ட வந்து ஒரு டேட்டா இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்றேன் நான். திரும்ப வந்து இந்த டேட்டா காப்பி பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த டேட்டா வந்து கொஞ்சம் கீழே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்கிற இது காப்பி பண்ணி இங்கே நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு நான் டபுள் கிளிக் பண்ணால் காலம்ஸ் வந்து ப்ராப்பராக ஆட்டோ ஃபிட் ஆயிரும். இதுக்கப்புறம் வந்து நான் இங்கே இருக்கிற டேட்டா வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டில் இருக்கிற டேட்டா செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே ப்ரைஸ் வேணால் ஜஸ்ட் இந்த டேட்டா செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு வந்து கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் போய்ட்டு ஹைலைட் செல்ஸ் போயிட்டு ஈக்குவல் டு எனக்கு வந்து எந்த ப்ரைஸ்க்கு நான் மேட்ச் பண்ணுறேன்னாக்கா அந்த ஆப்ஷன் வந்து இங்கே கொடுக்கலாம். எனக்கு வந்து நான் 50 சூஸ் பண்ணிக்கிறேன். ஏன் 50 சூஸ் பண்ணேன்னா 50 தான் 2 டைம் ரிப்பீட் ஆயிருக்கு. அதனால சரி எனக்கு 50 வேணா 100 சூஸ் பண்ணுறான்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 100 வந்து ஒரே வாட்டி தான் இருக்குது. ஸோ நம்ம டிஸ்பிளே கொஞ்சம் எக்ஸாம்பிளுக்கு வந்து நல்லா தெரியணும், அதுக்காக தான் நான் 50 சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இந்த வாட்டி கலர் எதுவுமே சூஸ் பண்ணல. நான் வந்து இங்கே இருக்கிற default colour yellow with dark yellow text நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அது கொஞ்சம் டல்லாக இருக்குது. அதுக்கு நான் வந்து லைட் ரெட்டை இங்கே இருக்கிற டிஃபால்ட் கலரை சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கிளிக் பண்ணாக்க எனக்கு வந்து அது வந்து டார்கெட் பண்ணி காமிச்சிடும். அதாவது ஈக்குவல் டு ஒரு இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்னால் நம்மள்கிட்ட வந்து ஒரு 100 இல்லை 200 200 ஐட்டம்ஸ் இருக்குது. 200 ஐட்டம்ஸில் வந்து எந்த ஐட்டம் வந்து ஹையஸ்ட் வேல்யூ சேலாக இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிடலாம். லோவஸ்ட் வேல்யூ வந்து இங்கே செக் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே டார்கெட் பண்ணி அதாவது 59, 5999, 2999 அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது 2999னா 2999 அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து 2999 ப்ராடக்ட் வந்து ப்ராப்பராக பார்க்கணுன்னு அந்த பார்க்கணுன்னு இருந்துச்சுன்னா அப்போ வந்து ஈக்குவல்ஸ் கொடுத்துட்டு டேரெக்டாக சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சூஸ் பண்ணும்போது ஒரு விஷயம் என்னதுன்னா, ஏதாவது ஒரு நம்பர் மிஸ் ஆனாலும் வந்து ப்ராப்பராக இப்போது 550 போட்டிருக்கோம், அதுக்கு பதில் வந்து 50.50ன்னு போட்டாக்கா அந்த ஆப்ஷன் இங்கே இருந்தால் அங்கே வராது, அதாவது டெசிமல்ஸில் வந்துடும். அதனால் வந்து நம்ம என்டர் பண்ணுற டேட்டா வந்து ப்ராப்பராக கரெக்டாக இருந்தால் தான் அது க்ளீனாக ஈக்குவல்ஸ் டு பிக் பண்ணிவிட்டு இல்லைன்னா செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும். நெக்ஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் அது பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து டெக்ஸ்ட் that container இருக்குது, டேட்டா அக்கரிங் டூப்ளிகேட் வேல்யூஸ். இப்போ வந்து டெக்ஸ்ட் that contains என்னதுன்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்து இங்கே டெக்ஸ்ட் இருக்குது, சரியா? இங்கே இருக்கிற டெக்ஸ்ட்டை வந்து ஏதோ ஒரு ஐட்டம்ஸ் நான் வந்து செக் பண்ணணும்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து மவுஸ் இங்கே இருக்கு இல்லையா? அதாவது ப்ரீவியஸாக நான் சொன்ன மாதிரி ஒரு 100 ஐட்டம்ஸ் இருக்குது. 100 ஐட்டம்ஸில் வந்து லேப்டாப்பை மாத்திரம் ஹைலைட் பண்ணணும், அதை மாத்திரம் பார்க்கணுன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நான் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் போயிட்டு ஹைலைட்டில் போயிட்டு டெக்ஸ்ட் that contain கொடுத்துட்டு நான் வந்து என்ன கொடுக்க போகிறேன்னா மவுஸ்ன்னு கிளிக் பண்ண போகிறேன். சாரி, மவுஸ்ன்னு டைப் பண்ண போகிறேன். டைப் பண்ணிவிட்டு ஓகே ப்ரெஸ் பண்ணாக்கா எனக்கு வந்து மவுஸ் வந்து ஹைலைட் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ டேட்டா இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி இந்த ஆப்ஷன் போட்டாக்கா எவ்வளோ மவுஸ் இருக்குது எல்லா மவுஸும் காமிச்சிரும். அங்கே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து எவ்வளோ மவுஸ் வந்து சேல் ஆயிருக்கு, இல்லைனாக்கா எவ்வளோ மவுஸை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், இல்லைனா எவ்வளோ மவுஸை வந்து நம்ம சேல் பண்ண போகிறோம். சப்போஸ் நம்மக்கிட்ட இன்னொரு ஆப்ஷன் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்மக்கிட்ட வந்து மவுஸு வந்து இப்போ 599 விற்றுட்டு இருக்கிறது, அதாவது 599 சேல் ஆகிட்டு இருக்கிற மவுஸை வந்து நம்ம வந்து அந்த ப்ரைஸை வந்து 499க்கு சேஞ்ச் பண்ணோம். நம்மக்கிட்ட நிறைய டேட்டா இருக்கிறதுனால வந்து ஒன்று ஒன்றா சூஸ் பண்ண முடியாது. அது வந்து conditional formatting இல்லை. நான் சொல்லின்னு இருக்கிற ஆப்ஷன் வந்து அதாவது நம்ம வந்து டைரெக்டாக வந்து ஐட்டமோட ரேட் சேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆப்ஷன்ஸ் வரும், சரியா? இங்கே வந்து நம்ம ஜஸ்ட்டு பார்க்கணும், அட்லீஸ்ட் அது வந்து எங்கே இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குது, கரண்ட் லிஸ்ட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இது வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் என்ன இருக்க ஆப்ஷன் நம்மக்கிட்ட டூப்ளிகேட் வேல்யூஸ் இருக்குது. டூப்ளிகேட் வேல்யூஸ் ஒன்று இருக்குது. அது ஒன்று பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்கா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டால் அதுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணலாம். நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாமல் ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் சிம்பிளாக வந்து இண்டிவிஜுவல், அதாவது புதுசாக எக்ஸலுக்கு வந்து இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வர மாதிரி நம்ம ஸ்லோவாக போயிட்டு இருக்கேன். ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், அதாவது எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு. அந்த மாதிரி சுவிட்ச் அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் அட்வான்ஸுக்கு போகலாம். உங்கள்கிட்ட இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் வந்து கீழே மென்ஷன் பண்ணாக்கா நான் அந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணும்போது வந்து ரியல் டைம் எக்ஸாம்பிளோட கிளாரிஃபை பண்ணதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இது திரும்ப இதை பேஸ்ட் பண்ணுறேன். இங்கே பேஸ்ட் பண்ணாக்கா இங்கே இருக்கிற மவுஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன்னாக்கா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது கிளியர்னு. இந்த ஆப்ஷனை ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு கிளியர் ஆல்னு கொடுத்தாக்கா டேட்டா மேலாம் போயிடும். நம்ம வந்துட்டு ஜஸ்ட்டு ஃபார்மேட் மாத்திரம் எடுக்கணும். அதனால வந்து கிளியர் ஃபார்மேட்ஸ் கொடுத்தா எனக்கு வந்து இந்த டேட்டா வந்து கலர் வந்து நார்மல் ஆயிடுச்சு. நான் வந்து இங்கே எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு டபுள் கிளிக் பண்ணால் எனக்கு வந்து இந்த டேட்டா வந்து ரீசெட் ஆயிடுச்சு. அதாவது ப்ராப்பராக அந்த காலம்ஸ்குள்ளே வந்துருச்சு. ஏதோ பார்க்கணுமா இருந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டிஷனலில் டூப்ளிகேட் வேல்யூஸ் பார்க்கணுமா இருந்துச்சு. ஓகே, டூப்ளிகேட் வேல்யூஸ் பார்க்கறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து இங்கே இருக்கிற கேட்டகரிஸ் தான். ஸோ இது நான் வந்து இந்த கேட்டகரியை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு conditional formatting உள்ளே போயிட்டு ஹைலைட் செல் கலர்ஸ்க்கு போயிட்டு டூப்ளிகேட் வேல்யூஸ் கொடுக்குறேன். ஜஸ்ட் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இங்கே வந்து ஜஸ்ட் டூப்ளிகேட் கொடுத்தாலே போதும். எது எது டூப்ளிகேட்ஸ் இருக்குது எல்லாமே இங்கே வந்து டிஸ்பிளே ஆயிரும். ஓகே கொடுத்தாக்கா இங்கே பார்த்தாக்கா நான் இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா டூப்ளிகேஷன்ஸ் எது எது இருக்கோ எல்லாமே டிஸ்பிளே ஆயிடுச்சு. அது ஒரு வாட்டிக்கு மேலே எது எது இருக்கோ எல்லா ஐட்டம்ஸும் இங்கே டிஸ்பிளே ஆயிரும். ஏன்னாக்கா இங்கே பார்த்தாக்கா நம்மளுக்கு தெரியும் எல்லாமே ரிப்பீட் ஆயிருக்கு. அதனால வந்து டூப்ளிகேஷன்ஸில் வந்துருச்சு. இது அதே நான் வந்து பக்கத்தில் இருக்கிற ப்ரைஸில் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஆப்ஷன் சூஸ் பண்ணாக்கா ஹைலைட்டில் போயிட்டு டூப்ளிகேட் வேல்யூஸ் கொடுத்தா என்ன ஆகும் நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். என்னோட கெஸ் என்ன ஆகுதுனாக்கா இங்கே இருக்க ரெண்டே ரெண்டு வேல்யூ தான் நம்மளோட டூப்ளிகேஷன் இருக்குது. ப்ரைஸ் லிஸ்ட்டில் வந்து மவுஸோட வேல்யூ இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால நம்ம டூப்ளிகேட் வேல்யூ கொடுத்தாக்கா எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் ஹைலைட் ஆகுது. மவுஸோட ப்ரைஸு அப்புறம் வந்து காம்பஸோட ப்ரைஸ் மட்டும் தான் ஹைலைட் ஆகும். எனக்கு மட்டும் இந்த வாட்டி ரெட்டு வேணால் வேறு இருக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து எல்லோ சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே ப்ரெஸ் பண்ணாக்கா இந்த மாதிரி எங்கே டிஸ்பிளே ஆகும். சரி ஓகே, அதாவது இந்த மாதிரி டூப்ளிகேஷன்ஸ் இருந்தாக்கா காமிக்குது. எனக்கு டூப்ளிகேஷன்ஸ் இல்லை, யூனிக்காக ஆப்ஷன் வேணும். அதாவது ஒரு சிங்கிள் ஐட்டம் உங்ககிட்ட வந்து இதுக்கு என்ன பண்ணலாம், இன்னொரு டேட்டா காப்பி பண்ணிக்கலாம். சரியா, காப்பி பண்ணிட்டு நான் கொஞ்சம் கீழே போயிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணாக்கா லேப்டாப்பு, ஃபோனு, ஹெட்ஃபோன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கும் என்ன பண்ணுறேன்னாக்கா இங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்குள்ளே போயிட்டு ஹைலைட் செல் ரூல்ஸ்க்குள்ளே போயிட்டு டூப்ளிகேட் வேல்யூஸை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு வந்து டூப்ளிகேட் வேணால் டூப்ளிகேட் இல்லாத இருக்கிற ஐட்டம்ஸ், அதாவது ஆப்போசிட் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளே பண்ணுன்னு நான் கேட்கும் போது வந்து டூப்ளிகேட் ஒரு வாட்டி கிளிக் பண்ணி வந்து யூனிக் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வேணும்னாக்கா நான் வந்து லைட் ரெட் ஃபீல் கொடுக்குறேன். இங்கே பார்த்தாக்க என்ன ஆகிக்கிறதுனாக்கா 50 வந்து அங்கே மேலே ரிப்பீட் ஆயிருந்துச்சு இல்லையா ரெண்டு வாட்டி, அதை விட்டு ஆப்போசிட்டில் எது எது ரிப்பீட்டேஷன் இல்லாத ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது. அதாவது 50 மட்டும் தான் இங்கே டூப்ளிகேட்டு, அதை விட்டு மிச்சம் எல்லாமே வந்து சிங்கிள் ஒரே வாட்டி தான் ரிப்பீட் ஆயிருக்கு நீங்கள் டிஸ்பிளேல காமிக்குது. ஸோ conditional formatting வந்து பேசிக்காக எப்போ யூஸ் ஆகும்னா நம்ம வந்து டேட்டாவை டிஸ்பிளே பண்ணதுக்கு தான் யூஸ் ஆகும். அது ஒரு டேட்டா இருக்குது, அது வந்து அதில் இருக்கிற ஹையஸ்ட் வேல்யூ கண்டுபிடிக்கலாம், லோவஸ்ட் வேல்யூ கண்டுபிடிக்கலாம், பிட்வீன் இருக்கிற கண்டுபிடிக்கலாம், டூப்ளிகேட்ஸ் கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி வந்து யூனிக் ஐட்டம்ஸை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, பக்கத்தில் வந்து ஃபார்மேட் அஸ் டேபிள்னு இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே நம்ம வந்து சூஸ் பண்ணோம் இல்லையா, இந்த டேட்டாஸ் எல்லாமே வந்து சூஸ் பண்ணோம். அப்ளை பண்ணுறது வந்து ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபார்மேட் அஸ் டேபிள் பார்க்கலாம்னு சொன்னேன்ல, அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு பாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம், இதை வந்து ரிமூவ் பண்ணோம் இல்லையா. சப்போஸ் நம்மளுக்கு தேவைப்படலைனாக்கா ரிமூவ் பண்ணோம். அது வந்து நம்ம வந்து இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு இந்த காலம்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டிலைட் பண்ணால் டிலைட் ஆயிரும். இல்லை டேட்டாலாம் இங்கே வேணும், ஜஸ்ட் என் கலர்ஸ் மாத்திரம் ரிமூவ் பண்ணணும்னா என்ன பண்ணலாம், ரொம்ப சிம்பிளான ஒரு ஆப்ஷன் வந்து டேட்டா வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ரைட் சைடில் இங்கே வந்தாக்கா கிளியருன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து எடிட்டிங் டூலில் இருக்குது. இது வந்து ஃபியூச்சர் வீடியோஸில் வரும். ஸோ இந்த இங்கே இருக்கிற ஐட்டம்ஸில் எங்கள் கலர்ஸ் மாத்திரம் எடுக்கணும், டேட்டா நம்மளுக்கு வேணும். அதனால் வந்து கிளியரை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் கிளியர் ஆலும் கொடுத்தா என்ன ஆகும்னா டேட்டா கூட சேர்ந்து போயிடும். இது வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் இல்லையா. கிளிக் பண்ணிடுறேன், நீங்கள் பார்த்துட்டு என்ன ஆகுதுன்னு. கிளிக் பண்ணாக்கா இருக்கிற டேட்டாவும் போச்சு, அது கூட இருக்கிற செல்ஸு போல் எல்லாமே மேஜிக்காக மறைஞ்சிருச்சு. அது வேணா எனக்கு வந்து ஜஸ்ட் கலர்ஸ் மாத்திரம் போகணும், இந்த ஹைலைட் பண்ணிக்கிற கலர்ஸ் மாத்திரம் போகணும்னு இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து அதே மாதிரி வந்து கிளியராக செலக்ட் பண்ணிவிட்டு கிளியர் ஃபார்மேட்ஸ்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. கிளியர் ஃபார்மேட்ஸ் கொடுத்தாக்க என்ன ஆகும்னா நம்ம ஃபார்மேட் பண்ண கண்டிஷன்ஸ் எது இருக்குதோ அந்த கண்டிஷன்ஸ் வந்து தான் கிளியர் ஆகும். நான் வந்து இப்போ கிளியர் ஃபார்மேட்டை கிளிக் பண்ணுறேன். கிளியர் ஃபார்மேட்டை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம், எங்கிட்ட இருக்க அந்த ஹைலைட்ஸ் எல்லாமே போயிடுச்சு, நார்மல் டெக்ஸ்ட் மாதிரி கன்வெர்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இதுக்கும் கிளியர் பண்ணிக்கிறேன், இங்கே இருக்கிற டேட்டாக்கும் அதே மாதிரி நான் பண்ணிக்கிறேன். கிளியரில் போயிட்டு கிளியர் ஃபார்மேட்ஸ் கொடுத்தாக்கா போயிடும். ஒன்று மிஸ் ஆயிடுச்சுங்க, அதுவும் அது கூட நான் கிளியர் பண்ணிக்கிறேன். நான் டேட்டா செலக்ட் பண்ணிவிட்டு கிளியரில் போயிட்டு கிளியர் ஃபார்மேட்ஸ் கிளிக் பண்ணால் என்னோடய டேட்டா வந்து நார்மல் மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் இது போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபார்மேட் ஆஸ் டேபிள் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம்.